தமிழன்ஸ் இணைய ஊடகத்தின் ஊடகவியலாளர் காளிதாசன் இளங்கோவனின் தாயார் காலமானார். தேசம் ஊடகத்தின் ஆழ்ந்த இரங்கல். தமிழ் நாளிதழில் நிருபர் பணியை தொடங்கி தற்போது தமிழன்ஸ் இணைய ஊடகத்தில் ஊடகவியலாளராக பணியாற்றும் இளம் ஊடகவியலாளர் காளிதாசன் இளங்கோவன் அவர்களின் அன்பு தாயார் சிவகாமி ராஜு ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் காலமானார். சமீப காலமாகவே உடல்நலக்குறைவால் அவதியுற்று இருந்த அம்மையார் தஞ்சங்காராங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அதிகாலையில் அவர் காலமானதாக காளிதாசன் தேசம் தொலைக்காட்சியிடம் தெரிவித்தார். மலேசிய இந்திய ஊடகவியலாளர் சங்கத்தின் சார்பில் நிருபர் காளிதாசன் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் நிருபர் காளிதாசன் மற்றும் குடும்பத்தினருக்கு தேசம் ஊடகத்தின் சார்பில் அதன் தோற்றுநரும் தலைமை ஆசிரியருமான குணாளன் மணியம் தமது ஆழ்ந்த இரங்கலை இவ்வழியில் தெரிவித்துக் கொண்டார். இறுதி சடங்கு ஆகஸ்ட் பத்து சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி தொடங்கி பதினொன்று மணிக்குள் திரையில் காணும் முகவரிகள் நடைபெறும். தொடர்புக்கு சுழியம் ஒன்று நான்கு மூன்று இரண்டு மூன்று ஏழு மூன்று என்று ஒன்று. காளிதாசன்.